உன் காதலால் கைதியானேன் அத்தியாயம் முப்பத்தி ஏழு. தன் நண்பனின் உதவியை கேட்ட துபிஷன் அவன் கூறியது போன்று அங்கேயே ஓரிடத்தில் காத்திருக்க ஆரம்பித்தான். நேரங்கள் சென்று கொண்டே இருக்க எப்படி உள்ளே சென்றால் விசாரிக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் அந்த கைபேசியில் இருந்த விஷப்பாட்டிலின் புகைப்படத்தை பார்த்து கொண்டே இருந்தான். ஒரு வழியாக இரண்டு மணி நேர பயணத்திற்கு பிறகு அவனின் முன்னே ஒரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து ரவுடிகள் சிலர் இறங்கினர். அதை கண்டதும் இவனும் இவனின் காரின் அருகில் இறங்கி அவர்களை கண்டவாறு நின்றான். இவனை நோக்கி வந்தவர்களோ, நீங்க தான் துபிஷன் சாரா என்று ஒரு ரவுடி ஒருத்தன் கேட்க, ஆமா நான் தான், நீங்க பிஆரோட ஆட்களா என்றான். ஆமா நாங்க தான், நாங்க ஏதோ உங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி எங்களை அனுப்புனாங்க. என்ன உதவி சார் சொல்லுங்க? யாரையும் போட்டு தள்ளணுமா இல்லை எவனையும் மிரட்டணுமா, என்ன பண்ணணும் சார் என்று தன் சட்டை காலரை தூக்கிவிட்டு கரங்களை மடக்கி கொண்டு அவனிடம் கேட்டனர். அங்க இருக்கிற அந்த ஃபேக்டரிக்குள்ள நான் போகணும், என்னால் அனுமதி இல்லாமல் உள்ளே போக விட மாட்டாங்க, நான் எப்படியாவது போயாகணும். சப்ப மேட்ரு சார், வாங்க நான் கூட்டிட்டு போறேன் என கூறி அவனின் காரில் ஏறி அங்கிருந்த இருவரோடு துபிஷன் கிளம்பினான். இப்பொழுது அந்த ஃபேக்டரியின் முன்னே வந்து நிற்க அந்த செக்யூரிட்டியும் வழக்கம் போல் முன்னே அவனிடம் கேட்ட அதே கேள்வியைத்தான் இப்போதும் கேட்டார். அவனோடு இருந்த அந்த ரவுடிகள், ஏய் பொட்டன்னு நினைச்சுக்கோ, நாங்க யாருன்னு தெரியுமா? பிஆர் ஆளுற சவுத் சென்னை ஆளுற பிஆரோட ஆள் தெரியுமா? அவரோட ஆளுங்க, ஒழுங்கா உள்ள கொடு என்றதும் அந்த பெயரை கேட்டு பயந்தவரோ சரி என கூறி கேட்டினை திறந்து விட்டார். மேனேஜர் அல்லது எம்டி அறை எங்கிருக்கிறது என்று கேட்டு அந்த அறை நோக்கி அவர்கள் சென்றனர். தன் காரிலிருந்து இறங்கிய துபிஷன் உடன் வந்தவர்களை காண, நீங்க போங்க சார், எவ்வளோ நேரம் பேசணுமோ பேசிட்டு வாங்க, நாங்கள் இங்கே நிற்கிறோம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, போங்க சார், நம்ம தலைவர் பேர் சொல்லுங்க, பயந்துருவானுங்க என்றதும் அவனும் உள்ளே சென்றான். அங்கே எம்டியின் அலுவலகம் என்ற பெயரிடப்பட்ட அறை நோக்கி வந்தவனோ உள்ளே செல்ல அனுமதி வாங்கினான். உள்ளே இருந்தவரோ, யார் நீங்க, நீங்க எப்படி உள்ளக்க வரலாம் என்று கேட்கவே, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக வந்தேன், நான் இப்போ ஒரு இக்கட்டில் இருக்கேன், அதுக்காக உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு தான் வந்திருக்கேன் என்றதும் அவரோ எதுவும் கூற முடியாது, வெளியே செல்லுங்கள் என்று முடிவோடு கூறினார். வேறு வழி இல்லாமல் சவுத் சென்னையை ஆளும் பி ஆர் ரவுடியின் பெயரை கூறி அவருக்கு தெரிஞ்சவன் தான் நான் எங்கவே. அப்படியா, சரி உட்காருங்க, என்ன பேசணும் என்கிட்ட, நீங்க யாரு என்று கேள்வி எழுப்பினார். என் பேர் துபிஷன், நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களோட இடத்துல தான் ஒரு மருந்தை தயாரிக்கிறாங்க. அதை நீங்கள் எங்கெல்லாம் விற்கிறீங்க அப்படிங்கிற தகவல் எனக்கு வேணும். அதெல்லாம் எங்களால் சொல்ல முடியாதுங்க. அரசாங்க அதிகாரி வந்து கேட்டால் தான் எங்களால் சொல்ல முடியாது. இப்படி யாரோ ஒரு ஆள் வந்து கேட்டால் எங்களால் எப்படிங்க சொல்ல முடியும்? அப்படியா, சொல்ல முடியாதா என்று எழுந்து நின்று மிரட்டவே, சரி சரி உட்காருங்க தம்பி, எதுக்கு அவசரப்படுறீங்க, நீங்கள் கேளுங்க, நாங்கள் உங்கள் சந்தேகத்தை கிளியர் பண்ணுறோம் என்றதும் தன் கைபேசியை எடுத்து அதிலிருந்து அந்த போட்டோவை காட்டி இந்த மருந்தை இவர்கள் எங்கே எல்லாம் விற்றார்கள் என்பதை விசாரிக்க ஆரம்பித்தான். அவர்களும் அதனை வாங்கி பார்த்து தன் கணிப்பொறியில் அந்த மருந்து எந்தெந்த இடத்திலெல்லாம் விற்றோம் என்பதை லிஸ்ட் எடுக்கவே சில மணி நேரம் ஆனது. சார், நாங்கள் வந்து நேராக கடைக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம். எங்களுக்குன்னு ஹோல்சேல் மெம்பர்ஸ் இருக்காங்க. அந்த ஹோல்சேல் இருந்து ரீட்டைலர் அவங்க கிட்ட இருந்து டிஸ்ட்ரிபியூட்டர் இப்படி கைமாறி கைமாறி போய்கிட்டே தான் இருக்கும், கடைக்கு போகும் கடைசி. இப்போ எங்ககிட்ட இருந்து இது யாருக்கு போயிருக்கு அப்படின்னா ஒரு ஹோல்சேல் மருந்து ஷோரூமுக்கு போயிருக்கு. அந்த ஷாப்போட பேர் ரத்னம். அந்த அட்ரஸ் நான் தரேன், நீங்கள் அந்த அட்ரஸில் இருந்து வேணால் அதுக்கப்புறம் போய் எப்படி விசாரிக்கணுமோ விசாரிச்சுக்கோங்க. சென்னையில் நாங்கள் இந்த மருந்தை ஹோல்சேல் கடைக்கு மட்டும்தான் கொடுத்துருக்குறோம் என்றதும், சரி நீங்கள் எனக்கு அந்த அட்ரஸை கொடுங்க, நான் அதுக்கப்புறம் அங்கே போய் விசாரிச்சுக்கிறேன் என்க அவர்களும் அதனை கொடுக்க, சரி எனக்கு அந்த முகவரியை வாங்கி கொண்டு அடுத்த எந்த இடமோ அந்த இடத்தை சந்திக்க அங்கிருந்து கிளம்பினான். வெளியே வந்தவனும் தன் ஆட்களிடம் இன்னொரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று கூற, அவர்களும் தலைவரே நீங்க எங்க போகணும்னு நினைக்கிறீங்களோ போங்க, நாங்க உங்க கூடவே வாரோம், எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, எங்க தலைவர் சொல்லிட்டாரு உங்களுக்கு உங்க வேலை முடிகிற வரைக்கும் உங்க கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு, நாங்க இருந்துதான் ஆகுவோம், கவலைப்படாதீங்க, வாங்க போகலாம் என்று உடன் வந்த ரவுடி கூறவே தன் காரினை எடுத்துக்கொண்டு அந்த ஃபேக்டரியிலிருந்து மொத்த வியாபாரம் நடக்கும் இடத்திற்கு சென்றான். அதே நேரம் இங்கே தேவர்ஷனும் மற்றவர்களுக்கு தெரியாது ஒரு வழியாக அந்த மெடிக்கல் ஷாப் சென்று ரிசிப்டை கொடுத்து இஷான்விதான் அந்த மருந்தை வாங்கினாள் என்பதை கண்டுபிடித்து விட்டான். இப்போது இந்த மருந்து தான் அவர்களின் பெற்றோரின் உடம்பில் இருந்த மருந்தா என்பதை ஒருமுறை மறுபரிசீலனை செய்ய நினைத்தான். அவனிடம் கோப்புகள் இருக்க அது இது இரண்டும் ஒன்றுதான் என்று டாக்டர் எழுதி கொடுத்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருந்தாலுமே அவன் மீண்டும் அந்த மருத்துவமனை நோக்கி சென்றான் தேவர்ஷன்.
வரவேற்பில் தான் விசாரிக்க வந்ததை பற்றி கூறவே, அன்று யார் அவர்களின் பெற்றோருக்கு பிரேத பரிசோதனை செய்தார்களோ அந்த டாக்டரின் பெயரும் அந்த ரிப்போர்ட்டில் இருக்க, அந்த டாக்டரை பற்றிய தகவல்களை கேட்டு அவரை சந்திக்க அவரின் அறை நோக்கி சென்றான். அவரோ அங்கு முக்கியமான வேலையாக இருக்க சில நிமிடம் காத்திருந்தவன் உள்ளிருந்த நோயாளி சென்றதும் இவன் உள்ளே சென்றான். ஒரு கேஸ் விஷயமா நான் உங்களை பார்க்க வந்தேன். நாலு மாசத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ரெண்டு பேரோட போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்கீங்க. அவங்க வந்து பூச்சி மருந்து சாப்பிட்டு இறந்து போயிட்டாங்க அப்படின்னு நீங்கள் ரிப்போர்ட்டில் கொடுத்து வச்சுருக்கீங்க. இது உண்மையா அப்படிங்கிறது தான் எனக்கு நீங்கள் இப்போ சொல்லணும் என்றவனோ தன் கையில் வைத்திருந்த ரிப்போர்ட் கொடுக்கவே அவரும் அதனை வாங்கி பார்த்தான். சில நிமிடத்திற்கு பின், சார், இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் பிரேத பரிசோதனை பண்ணி கொடுத்த ரிப்போர்ட். இதில் எந்த பொய்யும் இல்லை. அவங்க கண்டிப்பாக பூச்சி மருந்து சாப்பிட்டு தான் இறந்து போயிருக்காங்க. என்ன அந்த பாய்சன் வந்து அவங்க ஸ்லோவாக எடுத்துக்கிட்டதால அவங்க அதை சாப்பிட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே இறந்து போயிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து இறந்ததை கவனிக்காமல் அவங்களோட உடம்பு வந்து ரொம்பவே கொழுந்து போச்சு. நான் கூட அதில் நோட் பண்ணியிருப்பேனே, இறந்து எட்டு மணி நேரம் கிட்ட ஆயிட்டு அப்படின்னு சொல்லி. இது உண்மைதான் சார் என கூறவே யோசித்தான். மீண்டும் தன் கையில் இருந்த மருந்து சிட்டையை காட்டி, இந்த மருந்து தான் அந்த மருந்தா, அதையும் நீங்க பார்த்து ஒரு தடவை எனக்கு செக் பண்ணி சொல்லுங்க என்று இப்பொழுது கடைசியாக சென்று மருந்தகத்தில் விசாரித்து வந்தானே, அதை மறுபடியும் இவரிடம் காட்டினான். இவரும் அதனை வாங்கி பார்த்து, ரெண்டுமே ஒரே மருந்து தான் சார், ஆனால் ஃபுல் பாட்டில் எடுக்கல, இவங்க வந்து ஒரு பாட்டில் ஆஃப் கிட்ட தான் எடுத்திருக்காங்க, அதில் கூட கொஞ்சம் குறைவா எடுத்திருக்க தான் வாய்ப்பு இருக்குது எங்க சரி என்றான். அவரிடம் நன்றி கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பி வெளியே வந்தவனுக்கு பெரும் யோசனை. எல்லாமே பக்காவா கரெக்டா இருக்கு, எந்த தப்பும் இல்லை. ஆனா இஷான்வியும் இந்த கொலைய பண்ணல, அப்போ என்னதான் நடந்திருக்கு, யார் காரணமா இருப்பா என்று யோசித்த தேவர்ஷன் அப்படியே நிற்க அவனுக்கு அழைப்பு வந்தது. மறுபடியும் தன் வேலையை பார்க்க அங்கிருந்து கிளம்பி விட்டான். மாலை நேரம் போல் துபீஷனோ தன்னோடு இருந்த ஆட்களின் உதவியோடு மொத்தமாக மருந்துகள் வைத்திருக்கும் அந்த டீலரை காண அவரின் இடத்திற்கு வந்தான். வழக்கம் போல் அவன் மட்டுமே அந்த அறைக்குள் செல்ல அங்கே ஒருவர் கணிப்பொறியில் அதிகவனமாக தன் வேலையை பார்த்து கொண்டிருந்தார். உள்ளே நுழைந்தவனை கண்டவரோ, யார் நீங்க, என்ன வேணும் உங்களுக்கு என்க. ஃபேக்டரியில் வைத்து எப்படி பேசி மிரட்டினானோ அதை போல் இப்போதும் இங்கு அதே வார்த்தையை பயன்படுத்தி தனக்கு என்ன வேணுமோ அதை அப்படியே கேட்டான். அவனின் கைபேசியை வாங்கி கைபேசியில் இருக்கும் புகைப்படத்தில் அந்த மருந்தின் பெயரை தன் கணிப்பொறியில் போட்டு பார்த்தவரும் எந்தெந்த புரோக்கர் மூலமாக இந்த மருந்தினை தான் விநியோகம் செய்தோம் என்பதையெல்லாம் ஒரு பட்டியல் இருக்க அந்த பட்டியலை பிரிண்ட் எடுத்து அவரிடம் கொடுத்தார். இங்க பாருங்க சார், நீங்க சொன்ன இந்த மருந்தை கடைசி ஒரு வருஷத்துல நாங்க பல கடைகளுக்கு கொடுத்துருக்கோம். அது என்னென்ன கடை அப்படிங்கிற லிஸ்ட் எல்லாம் இதுல இருக்கு. இதுல நீங்க எங்க போய் விசாரிக்கணுமோ விசாரிச்சுக்கோங்க. ஆனா இந்த மருந்து எந்த கடையில கரெக்டா வாங்கி இருக்காங்க அப்படிங்கிறத எங்களால சொல்ல முடியாது. நாங்களே புரோக்கர் மூலமா தான் எல்லா மெடிக்கல் ஷாப்புக்கும் மருந்துகளை சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு மேல எங்களால எதுவும் பண்ண முடியாது என கூறி அவரோ கையில் ஒரு பிரிண்ட் அவுட் ஒன்றை கொடுக்க அதை வாங்கி பார்த்தவனுக்கு தலையே சுற்றும் உணர்வுதான். மொத்தம் இருபது கடைகளுக்கும் மேல் அதில் பெயர் இருக்கவே இதுல எந்த கடையில இந்த மருந்து வாங்கியது என்பதை எப்படி விசாரிப்பது யோசனையோடு அங்கிருந்து வெளியே வந்தான். யோசனையோடு வெளியே வந்தவனை கண்டவர்களோ, என்னாச்சு சார், எதுவும் பிரச்சனையா? ரொம்ப தீவிரமா யோசிச்சுட்டு வரீங்க, சொல்லுங்க சார், நம்ம சரி பண்ணிடுவோம் என்று அந்த ரவுடி ஒருவன் கேட்கவே, ஒருத்தன் மருந்து வாங்கியிருக்கான், எவன் வாங்கினான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நான் இந்த சுத்து சுத்திக்கிட்டு இருக்கேன். இப்ப என்னடானா கடைசி இத்தனை கடை இருக்கு, இந்த கடையில தான் எந்த கடையில போய் எவன் வாங்கினா அப்படிங்கிறத நான் கண்டுபிடிக்க எவன் வாங்கினாலும் தெரிய மாட்டேங்குது ம் என்று புலம்பிக் கொண்டு தன் டிரைவர் இருக்கையில் வந்து அமர்ந்தான். அதுக்கு என்ன சார், லிஸ்ட்டை கொடுங்க, நான் இவனுங்களை ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு கடைக்கு அனுப்பி விட்டா அவனுங்க விசாரிச்சுட்டு போக போறானுங்க, கொண்டாங்க சார் என கூறி அவனிடம் இருந்த அந்த பிரிண்டை வாங்கி அதில் தன் கைபேசியில் புகைப்படம் எடுத்துக்கொண்டு தன் ஆட்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்தான். பின் அவர்கள் அங்கிருந்து செல்லவே தன் காரில் சென்று கொண்டிருக்கும் போதுதான் துபீஷனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. தான் சந்தேகப்படும் இருவர் என்றால் அது தன் தந்தையும் இஷான்வியின் பெரியப்பாவும். இவர்கள் இருக்கும் ஏரியாவில் உள்ள மருந்து கடையில் முதலில் விசாரிக்க வேண்டும், பின் வீட்டை சுற்றி இருக்கும் மருந்து கடையிலும் தான் விசாரிக்க வேண்டும் என்பதை அப்போதுதான் யோசித்து பார்த்தான். அதனை உடனே தன் அருகில் இருந்த ஆட்களிடம் கூறவே அவனுமே தன் ஆட்களுக்கு அதை கூறினான். காலையில் ஆரம்பித்த அவனின் அந்த தேடல் ஒரு வழியாக இரவினை நெருங்கிவிடவே வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். அந்த ரவுடிகளோ அவனிடம், சார் கவலைப்படாதீங்க, காலையில எல்லா தகவலும் உங்களுக்கு வந்துடும், நீங்க நிம்மதியா போய் தூங்குங்க சார், போங்க என்கவே அவனும் வீட்டுக்குள் நுழைய அந்த ரவுடிகளோ அவர்களின் காரில் ஏறி அங்கிருந்து சென்று விட்டனர்.
முழுவதும் அலைந்து திரிந்ததை விட அப்படி அலைந்தும் தன்னால் இன்னும் முழுதாக கண்டுபிடிக்க முடியவில்லையே என்ற வருத்தமே அவனை மேலும் அசதிக்குள்ளாக்கியது. அதே நேரம் தன் மகனை கண்காணிக்க மாணிக்கத்தை ஏற்பாடு செய்திருந்த பரந்தாமன் அவனுக்கு அழைப்பு விடுத்தான். ஹலோ சார், சொல்லுங்க சார் என்று மாணிக்கம் கேட்கவே, எங்க போனா இவன், இப்பதான் வீடு வந்து சேர்றான் என்று அவரும் கேள்வியை எழுப்பினார். சார், காலையில ஏதோ ஒரு ஹோட்டலுக்குள்ள போனாரு. அங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா போதையில இருந்தாரு. நானும் அந்த ரூம்பை விட்டு வெளியில வருவாரு வருவாருன்னு பார்த்தேன், வரவே இல்லை சார். சாப்பாடு லஞ்சு உள்ளக்க போச்சு, திரும்ப ராத்திரிக்கும் சாப்பாடு உள்ளக்க போச்சு. ஒரே போதை தான் சார் இன்னைக்கு முழுக்க முழுக்க. அவர் குடிச்சுக்கிட்டே தான் இருந்திருக்காரு. திரும்ப நான் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன், எங்க எதுவும் ஆயிடுமோன்னு. அவர் கார் வீட்டுக்கு வர வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் சார் வந்தேன். இப்போதான் நான் என் வீட்டுக்கே வரேன் என்று உயிர் பயத்தை கொடுத்த துபிஷனின் மீது உண்மையாக இருக்க பணமெல்லாம் காற்றில் பறந்து போக பணத்தாசையே வேண்டாம் என்ற எண்ணத்தில் பரந்தாமனிடம் தானாக ஒரு கதையை விட்டான் மாணிக்கம். ஓ, அதான் கண்ணெல்லாம் ஜவந்து போய் தலைமுடியெல்லாம் கலைஞ்சி இவ்வளோ டல்லா வரானா? சரி சரி, கவனிச்சுக்கிட்டே இரு, மறந்துடாத. இவன் ஏதாவது விசாரிக்க போனான்னு நினச்சிக்கோ, அப்புறம் எனக்கு தான் பெரிய பிரச்சனை வந்து சேரும். நான் இன்னும் ரெண்டு மூணு நாளில் டெல்லிக்கு போகிறேன், அங்கே மீட்டிங் இருக்குது, வர்றதுக்கு எப்படியும் நாலு நாள் ஆகும். அது வரைக்கும் என்ன பண்ணாலும் என்கிட்ட நீ சொல்லு, சரியா என்றதும் மாணிக்கமும் சரி என கூற தன் கைபேசியை வைத்தார் பரந்தாமன். அறைக்குள் நுழைந்த காயத்ரி தன் கையில் இருந்த பால் கிளாஸினை கணவரிடம் கொடுக்கவே, மூச்சு திணறல் வந்துச்சாமே உனக்கு, போய் சேரலையா, உயிரோட தான் இருக்கியா என்று கேட்கவே விழிகளிலிருந்து வெளிவரத் துடிக்கும் கண்ணீரை அடக்கி வைத்து கொண்டு மௌனமாக நின்றார். என்னடி இப்படி ஊமையா இருந்து உன் பையனை ஏத்தி விட்டேல, இப்போ அப்படியே எனக்கு எதிரியா மாறிட்டான். இருக்கட்டும், எத்தனை நாள் அவன் ஆட்டம்னு பார்த்துக்கிறேன் என்றவரோ தன் கைபேசியை நோண்டிக்கொண்டே அந்த பாலினை பருக ஆரம்பித்தார். அறையை விட்டு வெளியே வந்த காயத்ரி டைனிங் டேபிளில் அமர ஒரு புறம் மகனை எண்ணி கவலையும், மறுபுறம் கணவன் எதையும் மகனை செய்து விடுவாரோ என்ற எண்ணமே அவரின் மேனியில் நடுக்கம் கொடுத்து நிலைகுலைய வைத்தது. மறுநாள் ஆதவன் விழித்திறக்க நீண்ட நேரமாகியும் துவிஷன் எழாமலே இருந்தான்.
நேற்று அலைந்த அலைச்சலின் உடலோ அடித்து போட்டது போன்று அப்படி ஒரு வலி. மணி ஒன்பதை காட்ட கைபேசி ஓசை எழுப்ப படுக்கையில் கிடந்த கைபேசியை தடவி தேடி எடுத்து தன் செவியில் வைத்தான். ஹலோ, தூக்க கலக்கத்தோடே கூற, சார் நான் தான் முத்துவேல் பேசுகிறேன். நேற்று அந்த மெடிக்கல் ஷாப் எல்லாம் போய் விசாரிக்க சொன்னீங்களே சார், விசாரிச்சாச்சு. அதில் ரெண்டு கடையில் நீங்கள் சொன்ன தேதியில் இந்த மருந்து வாங்கியிருக்காங்க சார் என்றதும், அப்படியா, ரெண்டு கடையில் வாங்கியிருக்காங்களா? அந்த கடையோட டீட்டெயில்ஸ் எனக்கு சீக்கிரம் சென்ட் பண்ணுங்க, நான் உடனே போய் அங்கே விசாரிக்கிறேன் என்கவே சரி என கூறி கைபேசியை வைத்தான். நன்றி.